அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் அமிழ்து ஆய்ந்து ஆய்ந்து குறள் எண் 792.
ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான்
ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை
கடைமுறை தன்சாம்.
கடைமுறை தான் சாம் துயரம் தரும். கடைமுறை, கடைசியில தான் சாகின்ற அளவுக்கு இருக்கின்ற அந்த துயரத்தை அது பெற்று தந்துவிடும். எது, எப்பொழுது? ஒரு நட்பை நாம் நன்றாக ஆராய்ந்து உருவாக்கி கொள்ளாமல் இருந்தோம் என்றால். ஆக ஆய்ந்தாய்ந்து இந்த கேண்மை, கேண்மை என்றால் உறவு, நட்பு, அதை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி அதில் நாம் கவனம் செலுத்தவில்லை என்றால் கடைசியில் என்ன நடக்கும்? அது துயரத்தை தரும். எவ்வளவு தூரத்துக்கான துயரம்? சாகு வரும் அளவுக்கான துயரம். எனவே நண்பர்கள் தெளிவாக இருப்போம். அதிலும் வளரும் பருவத்திலே இருக்கின்ற மாணவ செல்வங்களெல்லாம் தங்களுடைய நண்பர்களை தேடி அவர்கள் கூடி வாழுகின்ற அந்த நேரத்திலே இந்த நட்பு நன்றுதானா? மறுவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு என்கிறார் வள்ளுவர். அது ஒத்து வராதா? இந்த நட்பு நேர்மையான ஒன்றாக இல்லையா? தூக்கி எறியுங்கள். தொடக்கத்திலே அதை செய்திருங்க, இல்லைனால் அது மிகப்பெரிய துன்பத்தை தரும் என்பதாக பார்க்கிறோம். ஆய்ந்து என்கின்ற இந்த சொல், அது ஆராய்ந்து என்பதும் அதனுடைய ஒரு பொருள்தான். நாடி என்பதற்கு பாருங்க, அதுவும் ஒரு ஆய்தல் தான். வள்ளுவர் ஒரு குறளில் நாடி நாடின்னு சொல்லார் தெரியுமா? ஒன்று குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். அடுத்து நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இன்னொரு குறள் வரும், அன்பு அறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. ஆக தூது உரைப்பதற்கு முன் வருகிற ஒருவருக்கு அன்பும் இருக்க வேண்டும், அறிவும் இருக்க வேண்டும். இவை அடிப்படை. இவற்றோடு இன்னொன்று என்ன இருக்கணுமா? சொல்வன்மை. அந்த சொல்வன்மையும் ஆராய்ந்த சொல்வன்மை. ஆக ஆய்ந்து அறிந்து இதை சொல்ல வேண்டும், இதை சொல்லக்கூடாது என்றெல்லாம் இருக்கின்ற அந்த அறிவு இருக்கு பாருங்க, அது வேண்டும். அந்த ஆராய்வு, ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி என்றவுடன் ஒரு பாட்டு உண்டு தெரியுமா? அந்த காலத்தில் வரும். அது எம்ஆர் ராதாவா? ஆமாம், அவருடைய அந்த பாட்டில் ஒரு நகைச்சுத்தன்மையோடு வரும். என்னென்னா, புத்தி சிகாமணி பெற்ற பிள்ளை இது புன்னகை செய்து சின்ன பிள்ளை அப்படி வந்துட்டு சரணத்தில் எப்படி வரும்னா, ஆசைக்கு பிள்ளை ஆராய்ச்சி ஆராய்ச்சி, இனி அடுத்து தடை செய்ய ஆராய்ச்சி ஆராய்ச்சி என்று அங்கு பாடுவாங்க. முதல்ல உள்ள 6 ஆய்ச்சின்னு என்னது? 4 ஆய்ச்சி, 5 ஆச்சு, 6 ஆச்சு, அது 6 ஆகிவிட்டது. அடுத்தது அது இந்த ரகரம், முதல்ல உள்ளது வல்லின ரகரம், அது ஆராய்ச்சி 6. அடுத்தது இடையின ரகரம், அது ஆராய்ச்சி செய்தல், ஆய்ந்து பார்த்தல், இனி எப்படி இதை குறைக்கலாம் என்பதாக அந்த பாட்டு அப்படி போகும். ஆக இந்த வகையில் ஆராய்ந்து பார்த்தல், ஆய்ந்து பார்த்தல் இங்கு எல்லா தளங்களிலுமே மிக நன்று. ஆனால் என்ன, 5 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறவர்களையெல்லாம் அல்லது எதிர்க்கட்சியாக இருக்கிறவர்களையெல்லாம் எந்த வகையிலும் ஆய்ந்து பாராமல் கையில் காசு கொடுத்து விட்டவுடன் அப்படியே வாக்களிக்கின்ற மக்களினம் இருக்கிறாங்க பாருங்க. அவர்கள் ஆராய வேண்டும். யார் உகந்த தலைவர், எது இந்த மண்ணுக்கு உகந்த கொள்கை என்றெல்லாம் ஆய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். இங்கு ஆள் பார்த்தோ அல்லது பணம் பார்த்தோ அதன் அடிப்படையில் அல்ல. ஆக ஆராய்ந்து பார்த்தல், ஆய்ந்து துருவி பார்த்தல், நுணுகுதல். ஆனால் தான் நாம் பார்க்கிறோம், அன்னை மரியா பல நிகழ்ச்சிகளுக்கு பிறகு அங்கு நற்செய்தியாளர்கள் பதிவு செய்கின்ற ஒரு முறை, மரியா இவற்றையெல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார். சிந்தித்தார் என்பது அது ஆய்தல், ஆராய்தல், சூழ்ந்தாராய்தல் என்பதெல்லாமே இங்கு வருகின்ற செய்திகளாக இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் நாம் உள்ளத்தில் பதித்து கொண்டு இங்கு ஆராய வேண்டும், ஆய்ந்து பார்த்தல் வேண்டும் என்பதில் தெளிவாக நாம் இருப்போம் என்று உறுதி ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒரு முழக்கத்தோடு நாம் இந்த அமர்வை நிறைவு செய்யலாமா? ஆய்ந்தறிந்து செயல்களை முன்னெடுப்போம், விரைந்தெழுந்து பிறருக்கு உதவ முன் வருவோம். நம் தாய் மரியா எலிசபெத் 6ஆம் மாதம் என்றவுடனே விரைந்தெழுந்து செல்கிறாங்க பாருங்க, அதை போன்று. எனவே இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.